வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிறந்த நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது எப்படி? அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒவ்வொரு மனிதர்களிடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வேண்டும் என்று கேட்டால், எனக்கு அந்த சினிமாவில் வர்ற ஹீரோ மாதிரி வேணும்னு ஆண்களும், இந்த சினிமாவில் வர்ற ஹீரோயின் மாதிரி வேணும்னு பெண்களும் கற்பனையாக நினச்சி கேட்பாங்க. உண்மையிலேயே அவங்கவுங்க கருமையந்தான் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிற அந்த உண்மையை மனவளக்கலைக்குள்ளே வந்த பிறகு தான் நாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். மற்றவங்க ஒரு கருவி தான். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க கருமையை பதிவுக்கு ஏற்றபடி தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை துணை அமைகிறாங்க. வாழ்க்கை துணையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சுவாமிஜி கிட்ட அன்னைக்கு அன்பர்கள் சிலர் கேள்வி கேட்டாங்க. அப்போ சுவாமிஜி சொன்னாங்க, நல்ல குணமும் தோற்றமும் உடைய வாழ்க்கை துணை வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொள்ளுங்க அப்படின்னாங்களாம். தவம் செய்கிற பொழுது மனம் மிக நுண்ணிய அலைச்சூழலுக்கு வருது. அப்போ நாம் கொடுக்கின்ற சங்கல்பங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறுது. இப்போ மனிதர்களுக்கு 7 சம்பத்துகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அது என்ன 7 சம்பத்துகள் அப்படின்னா, உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம். அப்போ இந்த 7 சம்பத்துகளில் ஒவ்வொரு மனிதர்களும் ஒன்றில் கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கலாம். இப்போ உதாரணமாக சிலருக்கு நல்ல உருவமைப்பு இருக்கும், அறிவில் புத்திசாலி இல்லாமல் இருப்பாங்க. சிலருக்கு உருவமைப்பில் ஏதாவது குறை இருக்கலாம், ஆனால் நல்ல அறிவு ஜீவியாக இருப்பாங்க. சிலர் உடல் உறுதி, உடல் நலம், நல்ல உருவமைப்பு, அறிவில் உயர்வு, புகழ், சுகமான வாழ்க்கை, அறிவு செல்வம் மற்றும் பொருட்செல்வம் இவற்றில் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் பேறு பெற்றவர்கள்னு சொல்லலாம். அதனால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் சுவாமிஜி அவங்க என்ன சொன்னாங்க, நல்ல குணமும் தோற்றமும் உடைய வாழ்க்கை துணை வேண்டும் என்று சொல்கிறாங்க. இப்போது நல்ல அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகமை உணர்வு, ஏற்பு திறன் மனிதர்களுக்கு ஏற்படும். ஆனால் இவங்களை போல வேணும், அவங்கள போல வேணும்னு ஒரு கம்பேரிசன் பண்ணிக்கிட்டே மனசை வச்சுருந்தா எப்பொழுதும் ஏமாற்றம், இடிபாடு தான் உண்டாகும். அப்போது இப்போ மனசை விசாலமாக வைத்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். மனதை எல்லை கட்டி கொள்ளாமல் ரொம்ப விசாலமாக வச்சு கொள்ளும்போது தனக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணை ரொம்ப திருப்தியாக இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா, எனக்கு வாழ்க்கை துணையாக இவர் வந்தாதான் எனக்கு வாழ்க்கை வசந்தமாக இருக்கும் அப்படின்னு எல்லை கட்டிய மனதோடு இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது சில சமயம் நடந்து விடும். ஆனால் இயற்கை சில ஏற்பாடுகளை வச்சுருக்கும். இயற்கையின் சட்டத்திட்டம் வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற போது சிலருக்கு நினச்சது நினச்சபடி நடக்கும். ஆனால் நடந்த பிறகு ஏன் தான் இப்படி ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சதுன்னு வருத்தப்படுவாங்க. எண்ணத்தோட சக்தி அளக்க முடியாது. இருந்தாலும் இயற்கையாக நிகழும் நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்பாக தான் இருக்குது. பிரபஞ்ச சக்தியையும் மீறி சில சமயம் எண்ணத்தோட சக்தி செயல்படும். ஆனால் இயற்கையோட விதிக்கும் பல்லாயிரம் பேராக கூடிய மனித சமுதாயத்தின் கருத்து பதிவுக்கும் யாராவது எதிர்ப்பாக செயல் செஞ்சால் பெரும்பாலும் துன்பம்தான் உண்டாகும். பொதுவாக ஒரு நல்ல விஷயத்தை நாடி மனசுக்கு அந்த எண்ணத்துக்கு உறுதி ஏற்றுவதில் தவறே இல்லை. ஆனால் குறிப்பாக இன்னது இன்ன முறையில் நடைபெறணும் அப்படின்னு நினைக்கிறதுல, அதற்காக மனோசக்தியை பயன்படுத்துறதுல சில சங்கடங்கள் விளையும். இப்போது அதைத்தான் சுவாமிஜி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு பருவமடைந்த பெண்ணோ ஆணோ எனக்கு நல்ல குணமும் தோற்றமும் உடைய வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று விரும்பினா அதுக்கு ஒரு தவறு இல்லை. குறிப்பிட்ட நபரை நினச்சி அவங்க தான் எனது வாழ்க்கை துணையாக அமைய வேண்டும் என்று விரும்புவது நல்லதல்ல. இயற்கை விதியும் மக்கள் பலரின் கருத்து நினைவும் இந்த எண்ணத்திற்கு வேறுபட்டிருந்தாலும் சில சமயம் விரும்பியவாறு நடந்துவிடும். ஆயினும் வாழ்க்கையில் முழுமையும் நிறைவும் கிட்டாமல் போகலாம். இயற்கை விதி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதற்கடுத்து என்னன்னு பார்த்தா சமுதாயத்தில் உள்ள மக்களோட எண்ண பதிவு. அப்போது இயற்கையான பதிவு, கருத்து, மக்களோட எண்ணத்தோட கருத்து பதிவு, இந்த ரெண்டுக்கும் ஏற்றபடி தான் தனி மனிதனோட கருத்தும் முயற்சியும் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் வெற்றி எளிதில் கிடைக்கும். அதன் விளைவுகள் வாழ்க்கையில் நிறைவை தரும். இயற்கை, சமுதாயம் இந்த ரெண்டு ஆற்றல்களுக்கும் எதிர்ப்பாக ஒரு தனி மனிதனோட எண்ணம் செயல்பட்டுச்சுன்னா வெற்றி எளிதில் கிடைக்காது. அப்படி கிட்டினாலும் அதை அடுத்து பல முரணான விளைவுகள் உண்டாகும். அப்போ இத்தகைய ஆராய்ச்சியோட முடிவில் தான் சுவாமிஜி என்ன செஞ்சாங்க, எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு பொதுவான சங்கல்பத்தை உருவாக்குனாங்க. அது என்ன அப்படின்னா, உடல் நலம், அறிவோடு செல்வம், கீர்த்தி உயர்வடைந்து மேன்மேலும் சிறப்பாய் வாழ்வேன் என்பதுதான். அப்போது இந்த உடல் நலம், அறிவு, செல்வம், கீர்த்தி, இதெல்லாம் உயர்வடைந்து வாழ்வதற்கேற்ற உற்ற வாழ்க்கை துணை அமையும். அப்போ மனதில் இதெல்லாம் அழுத்த பதிவாக்கி நல்ல குணமும் தோற்றமும் உடைய வாழ்க்கை துணை வேண்டும் என்ற எண்ணத்தில் உறுதி கொண்டா நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்பது நிச்சயம். அப்போ இந்த கருத்தை மகரிஷியோட வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு மென்மேலும் பல உண்மைகள் கிடைக்கும். சுவாமிஜி அவங்க தன்னோட லட்சியத்துக்கு ஒத்த வாழ்க்கை துணை வேணும்னு நினச்சாங்க. சின்ன வயசுலேருந்து அக்காள் மகள் அன்னை லோகாம்பாள் அவரை மனைவியாக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க. அப்போ அருள் தந்தையோட அந்த எண்ணத்துக்கு ஏற்றபடி அன்னை லோகாம்பாள் மனைவியாக வந்தாங்க. 50 வயதுக்கு மேலே தன்னை உலகத்திற்கு அர்ப்பணிக்க வேணும்னு உயர்ந்த அந்த எண்ணத்திற்கு அன்னை லோகாம்பாள் கிடைச்சாங்க. அன்னை லக்ஷ்மி அம்மாளும் பிற்காலத்தில் கிடைச்சாங்க. அப்போ அவரோட வாக்கு எண்ணம் உறுதியாக இருந்ததுனால அதன்படி வாழ்ந்து காட்டினாங்க அவங்க வாழ்க்கை துணை இருவரும். இப்போ அன்னையரோட இருவரோட தியாகம் உள்ளந்தான் நமக்கு இப்படி ஒரு அருள் தந்தை கிடச்சிருக்காங்க. அதனால் சுவாமிஜி VETHATHIRI MAHARISHI அவர்களோட வாழ்க்கை வரலாறு புத்தகம் படித்தவங்களுக்கு தெரியும், அருள் தந்தையின் எண்ணத்தை ஈடு செய்வதில் அவரது வாழ்க்கை துணையர்கள் இருவரும் அளித்த பங்கு மிகவும் பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்கும் உரியது. அப்போ அருள் தந்தை சொன்னது போல் நாம் நல்ல குணமும் தோற்றமும் உடைய வாழ்க்கை துணை வேண்டும் என்று சங்கல்பம் செய்து வந்தால் நிச்சயம் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் என்பது உறுதி. வாழ்க வளமுடன்.